உடனே சாருக்கு கோவம் வந்துடும். நீ ஒன்றும் ஐடியாவும் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் கொடுக்க வேணான்ட்டியான். ஏ சாமி? ஆ, ஆமாவா? ஊவா? என்ன ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு இருக்கிற? ஆ, ஏன் தங்கம், தங்க பிள்ளை அடியே, அப்பு குட்டி அடி. அப்புறம் அது அடிபட்டதில் பாவம் ஒயர் பட்டுச்சுன்னா வலிக்கும்ல. என் செல்லத்துக்கு, என் செல்ல பிள்ளைக்கு, என் செல்லத்துக்கு ஒரு கோவம் வருது பாரு. நம்மக்கிட்ட மட்டும் கோவப்படுங்க, என்கிட்ட கோவப்படு இது மாதிரி. ஆ, அரைக்கு சிக்கன் வாங்க போயிருக்குது, கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும்ல. ஊர் சுற்ற போகிறேன். சரி, ஒரு காசை கொடுத்தா சிக்கனாவது வாங்கிட்டு வரியா கம்முன்னு? இல்லை, நீயே சிக்கன் வாங்கிட்டு வந்துறியா சாமி? தங்கம், தங்கப்பிள்ள, நீ சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறியா? தங்கம், சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறியா சாமி காசு கொடுத்தா? மீசக்காரா, டே மீச, டே மீச, மீச, பால் வருங்க. ஏ மீச, நீ மீசையாடி, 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 மீசையாடி. ஐயோ, கூச்சமே இல்லைப்பா எனக்கு. ஐயோ, கோவம் கோவம். நானே சிக்கன் வரலன்னு இருக்கேன், உனக்கு என்ன விளையாட்டுன்னு கேட்குறியா? ம், வருது இப்போ சிக்கன் வருது. அக்கா போட்டோன்னே அப்போ வந்து கொஞ்சுடா டேய். அப்போ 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 ரெண்டு வைக்கிறேன், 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 வைக்கிறேன். ஏன்னா வருதுடா சிக்கனு, கடைக்கு போயிருக்காங்க, வரட்டும். ம், ஐயோ, சிக்கன் தானே வால் டங்கு டக்கா டங்கு டக்கான்னு ஆடுது. என் தங்கத்துக்கு, என் தங்கண்டி, என் தங்கம் கோவம் எங்கிட்ட மட்டும் கோவப்படு. ஆ, ஏன்னா நான் தானே உனக்கு இழிச்சு வச்சு. ம், ஆமாவா? பயங்கர கோவத்தில் இருக்கானாட்டிருக்குது தம்பி. அதனால் சாப்பிட்டு அப்புறமேல பேசுகிறோம். ஏ சாமி, பாய். எங்கள் வாலில் சொல்லிக்கிறார்.